கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தியானத்திற்காக 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 14 டு 17வது வசனங்கள். அந்நிய நுகத்திலே அவிவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிவிசுவாசியுடன் விசுவாசிக்கும் பங்கேது? தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாய் இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே. ஆனபடியினால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது இருளுக்கும் ஒளிக்கும் ஐக்கியம் ஏது? பேலியாளுக்கும் மற்ற இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார். நம்ம வந்து இருளை விட்டு, அசுத்தமானதை விட்டு, விக்கிரகங்களை விட்டு விலகி வாழ வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.